அப்படின்னா எந்த பாடத்தை எடுத்தாலும் நீங்க ஆர்ட்ஸ், சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் எதை தேர்ந்தெடுத்தாலும் நீங்க நுழைவுத் தேர்வு எழுதணும். ஆக மாணவர்களுடைய உயர்கல்விக்கான சிந்தனையை அளிப்பதற்காக இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு. அடுத்து இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, உங்களிடத்தில் ஹிந்தியை திணிப்போம். நீங்க எப்படி Tamil ஆங்கிலம் கட்டாயமாக கற்கிறீர்களோ அது போல ஹிந்தியும் கற்றாகணும். ஹிந்தி கற்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தேர்ச்சி பெற மாட்டீர்கள் என்பது இதனுடைய அடுத்த விதி. அடுத்து இறுதியா என்னன்னா, பள்ளி பாடங்கள், பாட புத்தகங்கள் எல்லாம் காவிமயமாக்கப்படும். இன்னைக்கு பாட புத்தகங்கள்ல அம்பேத்கர், அப்துல் கலாம், சுபாஷ் சந்திர போஸ் இப்படிப்பட்ட மா மேதைகளுடைய வரலாறுகளை எல்லாம் நீக்கி மகாபாரதம், ராமாயணம் இப்படி போன்ற காவிமயமான கதைகளை உள்புகுத்துவார்கள். அது போலவே மூன்றாவது மொழியாக இந்தியை கற்றுக்கொண்டால் அவர்களுடைய அறிவு மேம்படும் அல்லவா, அவருடைய நாலேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா அப்படின்னு எனக்கு பல தலைவர்கள், குறிப்பா நம்ம சாட்டையடி அண்ணாமலையும் சொல்றார் இல்லைங்களா. அது போலவே உங்களுடைய பிரதமரும் மும்மொழியை ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய ஒன்றிய அமைச்சர்களும் மும்மொழியை ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழை கற்றுக்கொள்வாரா? அமைச்சர்கள் தமிழை கற்றுக்கொள்வார்களா? அவர்களை தமிழை கற்றுக்கொண்டு வந்து இங்கு பேச சொல்லுங்கள். அதற்கடுத்து நாங்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்வது இருக்கட்டும். ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது. நீங்கள் ஹிந்தி மொழியை எங்களுக்கு எதிராக திணிக்காதீர்கள் என்று தான் சொல்லுகிறோம். இன்று Tamil Nadu டில் உள்ள பல அரசு கல்லூரிகளில் ஹிந்திக்கென்று தனியாக டிபார்ட்மெண்ட், தனியாக துறையே இருக்கிறது. ஹிந்தி துறை என்று தனியாக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இருக்கிறது. ஆக ஹிந்திக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல. நீங்கள் ஹிந்தியை தயவு செய்து எங்களுக்கு எதிராக திணிக்காதீர்கள். எதற்கு ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹிந்தி திணிப்பதற்கான முக்கிய காரணமே நம்முடைய தாய்மொழியான Tamil மொழியை அழிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்நோக்கம். ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Chennai தெற்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளருமான கோட்டூர் எஸ் பிரகாஷ் அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்களும் வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருப்பவர்களும் மற்றும் என்னோடு சேர்ந்து சிறப்புரையாற்ற வருகை தரவிருக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் வீற்றிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமைகளுக்கும் மேடைக்கு முன்பாக வீற்றிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பு கலந்த மாலை வணக்கத்தினை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Tamil Nadu டின் மாண்புமிகு முதல்வர், சமூக நீதி காவலர், தமிழ்நாட்டு மக்களின் நாயகர், திராவிட மாடல் நாயகர், தமிழ்நாட்டு மக்கள் அன்போடு அப்பா என்று அழைக்கக்கூடிய அந்த உறவுக்கு சொந்தக்காரர் நம்முடைய தளபதியார் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக சிறப்பான ஆட்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள இந்த தந்தை என்ற பந்தம் என்பது இருக்கிறது, இது வெறும் வார்த்தையால் அமைந்த உறவு கிடையாது. நம்முடைய முதல்வர் தந்தைக்கான கடமை என்ன? ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை எப்பொழுதும் நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக முன்னேற வேண்டும், தன்னுடைய பிள்ளைக்கு எந்த சிரமமும் ஏற்பட்டுவிடக் கூடாது, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்ற ஒரு உன்னதமான ஒரு உறவு தான் இந்த தந்தைக்கான உறவு அல்லவா? அதுபோலத்தான் நம்முடைய முதல்வர் அவர்களும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் எல்லா விதத்திலும் முன்னேற வேண்டும், கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் Tamil Nadu முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்று தமிழ்நாட்டு மக்களுக்காக வேண்டி பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களையும் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். இன்னும் உங்களுக்கு விளங்கும்படியாக சொல்லணும்னா, நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு தந்தையாக தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகள் நல்ல முறையில் கல்வி கற்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் காலையில பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது பசியோடு பள்ளிக்கூடத்திற்கு போவார்களே, அந்த பசியோடு பிள்ளைகளால் பள்ளிக்கூடத்தில் பாடங்களை கவனிக்க முடியுமா என்று ஒரு தந்தையாக நம்முடைய முதல்வர் அவர்கள் சிந்தித்ததின் வாயிலாக கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அதன் பிறகு என்னுடைய பிள்ளைகள் நெறியோடு திறனோடு படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முதல்வரின் திறனாய்வு தேர்வுகள். என்னுடைய பிள்ளைகள் பள்ளி படிப்போடு முடித்துவிடக் கூடாது, அவர்கள் உயர்கல்வியும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி, குறிப்பாக பெண்கள் உயர்கல்வியை சென்று சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி புதுமை பெண் திட்டத்தின் மூலம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். அதே போல் ஆண்களும் நிச்சயமாக உயர்கல்வியை சென்று சேர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கும் Tamil புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய திட்டம். என்னுடைய பிள்ளைகள் வெறுமனே பள்ளி பாடத்தோடு முடித்துவிடக் கூடாது, அவர்கள் உயர்கல்வியை சென்று சேர வேண்டும் என்பதை தாண்டி என்னுடைய பிள்ளைகள் தொழில் வளர்ச்சியும் முன்னேறி இருக்க வேண்டும், தொழில் வளர்ச்சியில் அவர்கள் அறிவியல் சிந்தனை மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் முதல்வன் திட்டம். வெறுமனே தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல் என்னுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைக்க வேண்டும். அதற்கு என்னுடைய பிள்ளைகள் துபாய், மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் சென்று அவர்கள் சிரமப்பட வேண்டாம். நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி பல நாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்து கொண்டு இங்கே என்னுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்கி தருகிறேன். இப்படி வேலை வாய்ப்புகளை அமைத்து விட்டால் அடுத்து சம்பாத்தியம் கிடைத்து விட்டது. அதற்கடுத்து என்ன? திருமணம். அதற்கும் நம்முடைய முதல்வர் அவர்கள் உங்களுக்கு சுயமரியாதை திருமணங்களை நடத்தி வைக்கிறார். இப்பொழுது கூட நம்முடைய முதல்வரினுடைய பிறந்த நாளின் போது 72 தம்பதிகளுக்கு திருமணம் நடத்தி வைத்தார். ஒரு தந்தையாக இதை விட வேற என்ன செய்ய வேண்டும்? ஆக இப்படி மக்களுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களையும் வகுத்து இன்று நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பல வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இன்று Tamil Nadu எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நான் சொன்னேன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் சொன்னார் நீங்க சொல்லுவீங்க, இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் சொன்னால் இங்க இருக்கக்கூடிய ஆளுமைகள் சொன்னாங்கன்னு சொல்லுவீங்க. இன்று நாம் யாரை எதிர்த்து கண்டன உரை ஆற்றி கொண்டிருக்கிறோமோ அவர்களினுடைய ஒன்றிய நிதி ஆயோக் சொல்லுகிறது, இன்று இந்தியாவிலேயே வறுமை ஒழிப்பில் Tamil Nadu முதல் மாநிலமாக இருக்கிறது. இன்று இந்தியாவிலேயே பள்ளியினுடைய உட்கட்டமைப்பில் Tamil Nadu முதல் இடத்தில் இருக்கிறது. இன்று இந்தியாவிலேயே பேரிடர் காலங்களில் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் Tamil Nadu முதல் இடத்தில் இருக்கிறது. இன்று இந்தியாவிலேயே கல்வியின் தரத்தில் Tamil Nadu முதலிடமாக இருக்கிறது. இப்படி எல்லா மாநிலங்களிலும் Tamil Nadu முன்னிலையில் இருக்கிறது, முன் உதாரணமாக இருக்கிறது என்று ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் சொல்லுகிறது. ஆக இப்படி எல்லா விதத்திலும் நமக்கு முன்னேற்றத்தை இன்று நம்முடைய திராவிட மாடல் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படியான அரசிலே இன்று ஒன்றிய அரசு கல்லை எறிய பார்க்கிறது. வழங்கக்கூடிய நிதியினிலே பாரபட்சம், நிதி பகர்விலே பாரபட்சம் காட்டுகிறது. எந்த அளவிற்குன்னு சொன்னா, தமிழுக்கு எந்த அளவிற்கு அவர்கள் அநீதி இழைத்தார்கள் தெரியுமா? சமஸ்கிருதத்திற்கு அவர்கள் வழங்கிய நிதியில் 100% கால் பங்கு கூட தமிழுக்கு வழங்கவில்லை. அந்த பட்ஜெட்டினிலே அந்த பட்டியலில் Tamil Nadu என்ற பெயரே இடம்பெறவில்லை. எப்படிப்பட்ட ஒரு அநீதியை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு நிகழ்த்தி இருக்கிறது. அன்பானவர்களே, நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த பாஜக அரசு ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகி விட்டது இல்லைங்களா? இத்தனை ஆண்டுகளாக இந்த ஒன்றிய அரசு நமக்காக என்ன செய்தது? நாம் இதையும் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். 10 ஆண்டுக்கு முன்பாக நம்முடைய இந்த கேஸ் சிலிண்டருடைய விலை என்னவாக இருந்தது? பாஜக அரசு வரத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டருடைய விலை என்னவாக இருந்தது யாருக்காவது தெரியுமா? 600 ரூபாய், சாரி 400 ரூபாய். ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை 400 ரூபாயாக இருந்தது. இன்னைக்கு சென்ற ஒரு 2023ஆம் ஆண்டு எவ்வளவு உயர்த்தப்பட்டது? கிட்டத்தட்ட 1114 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. ஆக கிட்டத்தட்ட 700 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. ஆக ஒன்றிய அரசு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள குடும்பங்களிலிருந்தும் குத்து மதிப்பா குறைவா சொல்லணும் ஒரு 500 ரூபாய் கொள்ளையடிக்கிறது. சரி, இன்னொன்னு சொல்லலாம். ஒரு 10 வருடத்திற்கு முன்பு பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவாக இருந்தது யாருக்கா தெரியுமா? ஒரு லிட்டர் 60 ரூபாய். ஒரு லிட்டர் 60 ரூபாய். இன்று பெட்ரோல் டீசலுடைய விலை எவ்வளவு? கிட்டத்தட்ட 100 ரூபாய். எவ்வளவு? கிட்டத்தட்ட 40 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கா 10 ஆண்டுகள்ல. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 1 லிட்டர் டீசல் போடுறாருன்னு சொன்னா ஒரு மாதத்திற்கு 1200 ரூபாய் ஆகுது. ஆக ஒன்றிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டு குடும்பங்களில் ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் ஒரு மாசத்திற்கு 1200 ரூபாய் கொள்ளையடிக்கிறது. இப்படி நம்முடைய மக்கள் ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் ஒன்றிய அரசு நம்மிடத்திலிருந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சொன்னீங்கன்னா வரியை குவித்து மக்களை சிரமத்திற்குள்ளாக்குவது. நீங்க காலையில எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்வோம்? பிரஷ் செய்வோம் இல்லைங்களா? பல் விளக்குவோம். அதுல என்ன போட்டு பல் விளக்குவோம்? பேஸ்ட். அதுக்கு ஜிஎஸ்டி. அந்த பிரஷுக்கு ஜிஎஸ்டி. அடுத்து என்ன பண்ணுவோம்? சோப்பினால் முகத்தை கழுவுவோம். அந்த சோப்புக்கு 18% ஜிஎஸ்டி. அதற்கடுத்து டீ வாங்குவதற்கு பால் வாங்குவோம், அதுக்கு ஜிஎஸ்டி. டீ தூளுக்கு ஜிஎஸ்டி, அணியக்கூடிய உடைக்கு ஜிஎஸ்டி, சாப்பிடக்கூடிய உணவுக்கு ஜிஎஸ்டி, காலில் போடுற செருப்புக்கு ஜிஎஸ்டி. இப்படி தலையிலிருந்து கீழ்கால் வரை உள்ள அத்தனை பொருளுக்கும் ஜிஎஸ்டியை மிகுத்து நம்முடைய Tamil Nadu மக்களிடத்திலிருந்து மாதந்தோறும் பல கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கு. ஆக நாங்க ஒன்னும் நீங்க சம்பாரிச்ச பணத்துல இருந்து எங்களுக்கு நிதியை கொடுக்க சொல்லல, உங்க அப்பன் சம்பாதித்த பணத்திலிருந்து எங்களுக்கு நிதியை கொடுக்க சொல்லல, உங்க பாட்டன் பூட்டன் சம்பாதித்த பணத்திலிருந்து நிதியை கொடுக்க சொல்லல, எங்கள் மக்களிடத்திலிருந்து நீங்கள் கொள்ளையடித்த பணத்திலிருந்து நிதியை கொடுங்கன்னு சொல்லுறோம். அதை கொடுக்காம ஒருத்தர் பேசுறாரு, ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். அவர் சொல்றாரு, கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் தரக்கூடிய 2 கோடி ரூபாய் நிதியை தருவோம் அப்படின்னு சொல்றாரு. யாருடைய பணத்தை நீங்க தரமாட்டீங்கன்னு எங்களுக்கு சொல்றீங்க? மக்களிடத்திலிருந்து வாங்கக்கூடிய பணத்தை தரமாட்டேன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அன்பானவர்களே, நம்முடைய நிதியை, நம்முடைய உரிமையை நம்ம கேட்கிறோம். நம்ம அநாகரிகமானவர்களா அல்லது நம்மிடத்திலிருந்து கொள்ளையடித்து நமக்கான நிதியை தரமாட்டோம் என்று வைத்துக் கொண்டிருப்பது அநாகரிகமா? யார் நீங்கள் எங்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்று சொல்வதற்கு? ஆக இப்படி தொடர்ந்து ஒன்றிய அரசு நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை. தாய்மார்கள்லாம் இருக்கிறீங்க, ரொம்ப கவனமாக சிந்திக்க வேண்டிய, கேட்க வேண்டிய ஒரு செய்தி. இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? இதனால வருங்காலத்தினுடைய நம்முடைய பிள்ளைகளினுடைய கல்விக்கான எதிர்காலம் கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு கொள்கை இந்த புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன தெரியுமா சொல்லுது? ஃபர்ஸ்ட் முதல் இதோடைய விதி என்னன்னா, கல்விகள் தனியார் மயமாக்கப்படும். கல்வி தனியார் மயமாக்கப்பட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கென்று ஒரு கட்டணத்தை நிர்ணயிப்பாங்க. இவ்வளவு ஃபீஸ் நீங்க கட்டியாகணும், இவ்வளவு கட்டுனாதான் உங்களுடைய பிள்ளை இங்கு பயில முடியும். அப்படி இருக்கும்போது நம்முடைய நடுநிலையில் உள்ளவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வி கற்கக்கூடிய அந்த நிலை, அவர்களுடைய கனவு சிதைக்கப்படும். இரண்டாவதா என்ன சொல்லுது அப்படின்னா, 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாமா, பொது தேர்வா? உண்மையிலேயே சிரிப்பதா அல்லது ஆதங்கப்படுவதா என்று தெரியவில்லை. ஒரு பள்ளியினுடைய ஆசிரியராக நான் இங்கு சொல்கிறேன், 10ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கே பப்ளிக் எக்ஸாம் என்பதனுடைய முக்கியத்துவத்தை அறியாதவர்களா இருப்பாங்க. ஏன்னா அதுவே ஒரு சிறிய பருவம். அவங்க அந்த பப்ளிக் எக்ஸாம், அந்த பொது தேர்வினுடைய முக்கியத்துவத்தை எப்ப அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், 12ஆம் வகுப்புக்கு போன பிறகுதான், ஓ, பொது தேர்வு என்றால் இவ்வளவு முக்கியத்துவமோ, இதற்கடுத்து உயர்கல்வி இருக்கு, இதற்கடுத்து வேலை வாய்ப்பு இருக்கு, அப்பொழுது நான் படித்து இந்த பொது தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்தால்தான் என் வாழ்க்கை சிறக்கும் என்பதையே ஒரு மாணவன் 12ஆம் வகுப்பில் தான் அறிந்து கொள்வான். ஆக ஒரு 10ஆம் வகுப்பு மாணவனுக்கே அதனுடைய தெளிவு பெறாத போது ஒரு 3ஆம் வகுப்பு மாணவன், ஒரு 7 வயது குழந்தைக்கு பொதுத் தேர்வுடைய முக்கியத்துவம் என்ன அறிய போகிறது? அந்த மூன்றாம் வகுப்பு அந்த 7 வயது குழந்தைகிட்ட போய் பொதுத் தேர்வு எழுத சொல்லி அந்த குழந்தைக்கு சிரமத்தை, சுமையை உள்ளாக்கினால் என்ன தெரியுமா நடக்கும்? அந்த குழந்தை பொதுத் தேர்வுடைய முக்கியத்துவத்தை அறியாம தேர்ச்சி பெறலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு முறை தேர்ச்சி பெறல, 2 முறை தேர்ச்சி பெறல, 3 முறை தேர்ச்சி பெறல, ஒரு கட்டத்தில் அந்த குழந்தையுடைய தன்னம்பிக்கையை அந்த குழந்தை இழந்து விடுவான். என்னால படிக்க முடியாது போல இருக்கு, என்னால பாஸ் பண்ண முடியாது போல இருக்கு, அதனால நம்ம படிப்பை விட்டுறலாம், நம்ம நம்ம தந்தையுடைய குலக்கல்வி குல தொழிலை நோக்கி நாம் சென்று விடலாம். இதை தானே நம்ம பிரதமர் சொல்றாரு, குலத்தொழிலை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தை செருப்பு தைக்கக்கூடியவரா இருக்கிறாரா, நீங்களும் செருப்பு தைக்க கற்றுக்கொள்ளுங்க, நீங்க படிக்க கூடாது, நீங்களும் போய் செருப்பு தையுங்கள் என்று சொல்வதற்கான காரணம் இப்படியான புதிய கல்விக் கொள்கைகளை கொண்டு நம்மை அடிமைப்படுத்துவது. அடுத்து சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து விட்டது என்று சொன்னால் உயர்கல்வி வரை பயின்று விடுவோம். அதற்கடுத்து நம் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது மருத்துவ படிப்புக்கு மட்டும்தான் நீட் தேர்வு இருக்கு. இந்த நீட் தேர்வினாலேயே பல மாணவர்களுடைய மருத்துவ கனவுகள் சிதைக்கப்பட்டு மாணவர்கள் தற்கொலைக்குள்ளாக்கப்படக்கூடிய அவலங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய அரசு தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது. இதையே நம்ம எதிர்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த பாடத்தை எடுத்தாலும் நீங்க ஆர்ட்ஸ், சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் எதை தேர்ந்தெடுத்தாலும் நீங்க நுழைவுத் தேர்வு எழுதணும். ஆக மாணவர்களுடைய உயர்கல்விக்கான சிந்தனையை அளிப்பதற்காக இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு. அடுத்து இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, உங்களிடத்தில் ஹிந்தியை திணிப்போம். நீங்க எப்படி Tamil ஆங்கிலம் கட்டாயமாக கற்கிறீர்களோ அது போல ஹிந்தியும் கற்றாகணும். ஹிந்தி கற்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் தேர்ச்சி பெற மாட்டீர்கள் என்பது இதனுடைய அடுத்த விதி. அடுத்து இறுதியா என்னன்னா, பள்ளி பாடங்கள், பாட புத்தகங்கள் எல்லாம் காவிமயமாக்கப்படும். இன்னைக்கு பாட புத்தகங்கள்ல அம்பேத்கர், அப்துல் கலாம், சுபாஷ் சந்திர போஸ் இப்படிப்பட்ட மா மேதைகளுடைய வரலாறுகளை எல்லாம் நீக்கி மகாபாரதம், ராமாயணம் இப்படி போன்ற காவிமயமான கதைகளை உள்புகுத்துவார்கள். ராமன் சீதையுடைய கதை, ராவனுடைய கதை, பிராமணனுடைய கதை, வைஷ்ணவர்கள், சூத்திரர்கள் இவர்களுடைய கதையெல்லாம் புகுத்து மாணவர்களுடைய மனதிலே மத வெறியை ஊட்டுவார்கள். இப்படி இவ்வளவு இன்னல்கள் இருப்பதனால்தான் இன்று இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய அரசு ஏற்க மறுக்கிறது. அடுத்து என்ன சொல்லுதுன்னா, ஹிந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை. இந்த ஹிந்தி திணிப்பை இன்று சில தலைவர்கள் எல்லாம் பெரும் அறிவாளிகளாக பேசுகிறார்கள். என்னவென்றால், 2 மொழி கற்றுக்கொள்கிறார்கள் மாணவர்கள், அது போலவே மூன்றாவது மொழியாக இந்தியை கற்றுக்கொண்டால் அவர்களுடைய அறிவு மேம்படும் அல்லவா, அவருடைய நாலேஜ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா அப்படின்னு எனக்கு பல தலைவர்கள், குறிப்பா நம்ம சாட்டையடி அண்ணாமலையும் சொல்றார் இல்லைங்களா. ஆக அன்பானவர்களே, நான் அவங்களுடைய வழிக்கே வரேன். சரி, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். நாங்கள் மூன்று மொழியை ஏற்றுக்கொள்கிறோம். அதுபோலவே உங்களுடைய பிரதமரும் மும்மொழியை ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய ஒன்றிய அமைச்சர்களும் மும்மொழியை ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழை கற்றுக்கொள்வாரா? அமைச்சர்கள் தமிழை கற்றுக்கொள்வார்களா? அவர்களை தமிழை கற்றுக்கொண்டு வந்து இங்கு பேச சொல்லுங்கள். அதற்கடுத்து நாங்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்வது இருக்கட்டும். இந்த திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதல்வர் அவர்களும் ஒருபொழுதும் ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது. நீங்கள் ஹிந்தி மொழியை எங்களுக்கு எதிராக திணிக்காதீர்கள் என்று தான் சொல்லுகிறோம். இன்று Tamil Nadu டில் உள்ள பல அரசு கல்லூரிகளில் ஹிந்திக்கென்று தனியாக டிபார்ட்மெண்ட், தனியாக துறையே இருக்கிறது. ஹிந்தி துறை என்று தனியாக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இருக்கிறது. ஆக ஹிந்திக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல. நீங்கள் ஹிந்தியை தயவு செய்து எங்களுக்கு எதிராக திணிக்காதீர்கள். எதற்கு ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹிந்தி திணிப்பதற்கான முக்கிய காரணமே நம்முடைய தாய்மொழியான Tamil மொழியை அழிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்நோக்கம். எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நாம் சற்று வரலாறுகளை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்று ராஜஸ்தான்ல பேசக்கூடிய மொழி ஆட்சி மொழி ஹிந்தி மொழி. ஆனா அவர்களுடைய தாய்மொழி என்பது ராஜஸ்தானி மொழி. இன்று ராஜஸ்தானி மொழி அழிந்து வருகிறது. காரணம், அவர்கள் ஆட்சி மொழியாக இந்தி மொழியை எடுத்துக்கிட்டாங்க. அதே போல ஹரியானாவினுடைய ஆட்சி மொழியாக ஹிந்தி மொழி எடுக்கப்பட்டது. இன்று ஹரியானாவினுடைய ஹரியான்வி என்ற அவர்களுடைய தாய்மொழி அவர்களை இழந்து விட்டார்கள். அதே போல சத்தீஸ்கர்ல இன்னைக்கு பேசும் மொழி ஹிந்தி மொழி, ஆனால் அவருடைய தாய்மொழி சத்தீஸ்கரி மொழி. இன்று அந்த சத்தீஸ்கரி மொழி அழிந்து போனது. இப்படி ஆட்சி மொழியாக எந்தெந்த மாநிலம் எல்லாம் ஹிந்தி மொழியை எடுத்ததோ அந்த மாநிலத்தினுடைய சொந்த மொழிகள் எல்லாம் அழிக்கப்பட்டன என்பது வரலாறு. வெறுமனே வார்த்தையாக நான் இந்த இடத்துல சொல்லல. Central Institute of Indian Language என்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வுல சொல்லுது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மொழிகள் அழிந்து வரக்கூடிய நாட்டில் இந்திய நாடு முதல் இடத்தில் இருக்கிறது என்று அந்த ஆய்வு சொல்லுது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள்ல 220க்கும் அதிகமான மொழிகள் அழிந்து போயின என்று அந்த ஆய்வு சொல்லுது. இன்னும் 197 மொழிகள் அழியக்கூடிய நிலைமையில இருக்கு என்று அந்த ஆய்வு நம்மை எச்சரிக்கிறது. ஆக இப்படி இவ்வளவு பின்னடைவுகள் இருக்கக்கூடிய இந்த மொழியை நம்ம ஏன் கற்றுக்கொள்ளணும்? சரி, ஒரு மொழியை கற்றுக்கொள்வதனால் அந்த மொழிக்குன்னு ஏதாவது சிறப்பு இருக்கணும் இல்லைங்க. அந்த மொழிக்குன்னு ஏதாவது சிறப்பு இருக்கணும். இப்ப நம்ம தமிழோடு சேர்ந்து ஆங்கிலத்தை கற்றுக்கொள்கிறோம் இல்லைங்களா? ஆங்கில மொழிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, ஆங்கில மொழி என்பது ஒரு இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். நீங்க உலகத்தின் எந்த மூலை முடுக்குக்கு சென்றாலும் உங்களுக்கு ஆங்கில மொழி தேவைப்படும். நீங்கள் அங்கு அவர்களோடு கலந்துரையாடுவதற்கு உங்களுக்கு ஆங்கில மொழி தேவைப்படும். ஆக ஆங்கில மொழிக்கு இந்த சிறப்பு இருக்கிறது. அடுத்து நம்முடைய Tamil மொழியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், 1000 ஆண்டுகள், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த செந்தமிழ் நம்முடைய Tamil மொழி. இன்னும் நம்முடைய Tamil மொழியானது தனித்து நின்று அதற்கென்று எந்த விதமான பின்புலன்களும் இல்லாமல் தனித்து நின்று அதனுடைய திராவிட மொழிகளை அது கிளைகளாக வகுத்து தருகிறது. இப்படி Tamil மொழிக்கும் ஆங்கில மொழிக்கும் இவ்வளவு சிறப்பு இருக்கு. நீங்க கத்துக்க சொல்ற அந்த ஹிந்தி மொழிக்கு என்ன சிறப்பு இருக்கு?
ஹிந்தி மொழிக்குன்னு தனி சிறப்பு ஒன்றும் கிடையாது. ஹிந்தி மொழி ஒரு தனி மொழி கிடையாது. அது சமஸ்கிருதத்தினாலும் இன்னும் சில மொழிகளினால் திரிக்கப்பட்ட மொழி இந்த ஹிந்தி மொழி. சரி, இந்த ஹிந்தி மொழி கற்றுக்கொள்வதனால் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி மொழி படிச்சவங்க யாராவது அமெரிக்கா, துபாயில போய் வேலை செய்யறாங்களா? கிடையாது. நம்ம பார்க்கிறோமே வட மாநிலங்கள்ல, பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல அவங்களுடைய தாய்மொழியா இருப்பது ஹிந்தி மொழி. அங்கு அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, உணவு கிடைக்கவில்லை என்று சொல்லி அங்கிருந்து நம்முடைய Tamil Nadu க்கு வந்து பானிபூரி விற்கிறது, அடுத்து முடிவெட்ட கடையில வேலை செய்யறது, இப்படியான வேலைகளை தான் அந்த ஹிந்தி கற்றுக்கொண்டிருப்பவர் சகோதரர்கள் செய்கிறார்கள். ஆக ஹிந்தி மொழிக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? இப்படி ஒன்றும் சிறப்பில்லாத ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று திணிப்பதற்கான காரணம் என்ன? ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். Tamil மொழியை ஒருபொழுதும் உங்களால் அசைக்க முடியாது. Tamil மொழியை நீங்கள் மற்ற மாநிலத்தின் மொழிகளை அழித்து விட்டதை போல Tamil மொழியை அழித்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் Tamil மொழியை வெறுமனே மொழியாக கருதவில்லை, அதை எங்கள் உயிரினும் மேலாக நாங்கள் கருதுகிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று தன்னேர் இழாத Tamil என்று தண்டி அலங்காரத்தில் தண்டி அவர்கள் பாடிய ஒரு செய்யுள் இருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு அறியாமையை போக்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அறியாமையை போக்கி இருளை போக்கக்கூடிய கதிரவன் சூரியன். இன்னொன்று செந்தமிழ் Tamil என்று சொல்லுகிறது. இதுல முதல் விஷயம், நம்முடைய அறியாமையை போக்கக்கூடிய சூரியன் என்று சொல்வது, சூரியனை சின்னமாக கொண்ட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்று மக்களினுடைய அறியாமையை போக்கிக் கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக, செந்தமிழான நம்முடைய Tamil மொழி மக்களினுடைய அறியாமையை போக்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி இவ்வளவு சிறப்புகளை கொண்ட நம்முடைய மொழியை நாம் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதனை இந்த இடத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன். அடுத்து, தொகுதி மறுசீரமைப்பிலே அநீதி. இந்த தொகுதி மறுசீரமைப்பில் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சதி என்ன தெரியுமா? அவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நிச்சயமாக Tamil Nadu இல் பாஜக வெல்லவே வெல்லாது என்பது அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இல்லைங்களா? அதனால அப்படி இந்த நாட்டில் இந்த மாநிலத்திலே யாரும் நமக்காக வாக்களிக்க மாட்டார்கள் என்று தெரிந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்முடைய தொகுதிகளை குறைத்து விட்டு அவர்களுடைய பாட்சா எங்கு படிக்குமோ, அவர்களுக்கு எங்கு வாக்களிப்பார்களோ அந்த இடத்திலே தொகுதிகளை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை இன்று ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட அநீதி, இது எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம்! ஒரு மாநில அரசுக்கு செய்யக்கூடிய ஒரு மாபெரும் அநீதிதான் இப்படிப்பட்ட இந்த தொகுதி மறுசீரமைப்பு. இப்படி தொடர்ந்து Tamil Nadu மக்களை ஒன்றிய அரசானது வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இவ்வளவு சீர்கேடுகளை, இவ்வளவு வன்மங்களை நம் மீது ஒன்றிய அரசு திணித்த போதிலும் இன்று 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய முதல்வர் அவர்கள் 2025ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை பட்ஜெட்டை வெளியிட்டார். உண்மையிலேயே நான் திகைத்து போனேன். காரணம் என்ன தெரியுமா? ஒன்றிய அரசிலிருந்து வர வேண்டிய 2150 கோடி நிதி வராமல் போன போதிலும் நம்முடைய மாநில அரசில் உள்ள நிதி ஆதாரத்திலிருந்து இந்த நிதியை அவர்கள், நம்முடைய முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிதிநிலை பட்ஜெட்டில் எத்தனை உன்னதமான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா? விவசாயிகளுக்காக வேண்டி தரிசு நிலங்களை எல்லாம் விளை நிலங்களாக ஆக்குவதற்காக வேண்டி 369 கோடியில் நிதிகளை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படுகிறது இந்த நிதி பட்ஜெட்டினால். இன்னும் பெண்களுக்கான பாதுகாப்பு பாதுகாப்பு என்று பலர் பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த நிதி பட்ஜெட்டில் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் 75 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்காக புதிய திட்டம் கொண்டு வருவதற்கு ஒப்புதல்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், இன்னும் ஒரு உன்னதமான திட்டத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்று எப்படி Tamil புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தின் மூலம் ஆண்களும் பெண்களும் உயர்கல்வியை சென்றடைகிறார்களோ, அதுபோலவே திருநங்கைகளும் திருநம்பிகளும் உயர்கல்வியை சென்று சேர வேண்டும். அவர்களுடைய கல்வியும் நிச்சயமாக உறுதி செய்யப்பட வேண்டும். விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த சமுதாயமும் மேம்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களும் இந்த திட்டத்தின் கீழ் வரும் ஆண்டில் 1000 ரூபாய் பெறுவார்கள் என்று அவர்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்த ஒரு உத்தமமான நாயகர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர். ஆக இப்படி தொடர்ந்து மக்களுக்காக வேண்டி நம்முடைய திராவிட நாயகர் பல உன்னதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். மக்களுக்காக வேண்டிய தொண்டு செய்யக்கூடிய ஒரு நாயகராக நம்முடைய திராவிட நாயகர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒன்றே ஒன்றை ஒன்றிய அரசுக்கு நான் சொல்லிக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நீங்கள் எங்களுக்காக நிதியை தந்தாலும் சரி, தராவிட்டாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. காரணம், எங்களுக்காக எங்களுடைய முதல்வர் இருக்கிறார். எங்களோடு எங்களுடைய உரிமைகளை பெற்று தருவதற்காக வேண்டி எங்களுடைய முதல்வர் இருக்கிறார். அவர் இருக்கும் வரை உங்களால் எங்கள் மீது ஒன்றையும் திணிக்க முடியாது என்பதை இந்த இடத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் இழைக்கக்கூடிய அநீதிகளுக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்து Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும், Tamil Nadu நிச்சயம் வென்றே தீரும் என்பதனை இந்த இடத்தில் கண்டனத்தோடு நான் தெரிவித்துக் கொண்டு எனக்கு இப்படியான வாய்ப்பை வழங்கியமைப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.